ஊட்டி வீட்டில் மேலே தளத்தில் வந்து ஒரு டெரஸ் இது வந்து ஷெட்டு போடுறோம். பாருங்கள் எப்படி மழை இருட்டிக்கிட்டு வருது. மழை வந்துச்சுன்னா நம்ம இங்கே ஊட்டியில் வந்து துணி கிணி எதுவும் காய வைக்க முடியாது. அந்த பக்கம் ஏதோ கருமேகம் பேஞ்சிட்ருக்கு, மழை பேஞ்சிட்ருக்கு. இன்னும் மூணு நாளைக்கு மழைன்னு சொல்லியிருக்காங்க நீலகிரி இதிலெல்லாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வேலை முடிஞ்சாகணும். ஸோ இங்கே இந்த ம- மலை பிரதேசத்தில் மழை வந்துருச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு துணி காய வைக்க முடியாது. ஏதாவது ஒன்று இது காய வைக்கணும், பருப்பு கிருப்பு காய வைக்கணுன்னாலும் முடியாது. அதனால் இந்த இந்த- இந்த ஒர்க்கை வந்து நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இது போட்டு முடித்ததுக்கப்புறம் நான் திருப்பி அப்டேட் பண்ணுறேன் இந்த ஷெட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்காரங்க எங்ககிட்ட பர்மிஷன் இல்லாமல் எங்கள் தளத்தில் வந்து கொம்பை நட்டு அது வந்து இந்த மேலே இருக்க தளம் பூரா பாழாக போயிடுச்சு, கிராக் விட்டுடுச்சு. ஸோ அதையும் இப்போ கவனிக்கணும்.